Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பலவீனத்தில் வெற்றி பெலன் வெளிப்படும். ஆதார வசனம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள். அவர் இயேசு உங்களிடமாய் பலவீனர் அல்ல, உங்களிடத்தில் வல்லவராயிருக்கிறார். ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினால் அவருடனே கூட பிழைத்திருப்போம். தேவ ஞானம் பெற்றவர்களே, மேற்கண்ட வசன பகுதியை திரும்ப திரும்ப தியானத்தோடு படித்தால் மட்டுமே விளங்கும். ஆவியானவர் நீங்கள் புரிந்து கொள்ள நிச்சயம் தருவாராக, வெளிச்சம் தருவாராக. இயேசு மனுஷகுமாரனாக வந்தார். தேவனால் அனுப்பப்பட்டவர். அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர். தேவத்தன்மையை வெளிப்படுத்தினார். தமக்குள் தேவன் இருப்பதை வெளிப்படுத்தினார். அற்புதங்கள் அதிசயங்களை செய்தார். திருத்துவத்தின் மையப்பகுதி இயேசு. சகலமும் அவராலே அவர் மூலமாய் அவருக்காகவும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் பதினொன்று முப்பத்தி ஆறு. கன்மலையை பேர்க்கிறவர், பூமியின் ரூபத்தை புதிதாக்கிறவர். அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிருமாம். அவர் பர்வதங்களை தொட அது புகையுமாம். அவருடைய வல்லமையை காண சங்கீதம் நூற்றி நான்கை படியுங்கள். இப்படிப்பட்டவர் சில சமயங்கள் பலவீனராயிருந்தார். ஏன், எப்படி என்பதை சொல்கிறேன். அவருக்குள் இருக்கும் நாம் பலவான்கள். ஆம், சந்தேகமே இல்லை, உண்மை. பிலிப்பியர் நான்கு பதிமூணின் படி என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம், உண்டு. நம்மால் கூடும், உங்களால் கூடும் என்றுதான் இயேசுவும் சொன்னார். எல்லாம் கூடும் என்று சொன்னார். பலம் என்றால் என்ன என்பதற்கு வரையறை கொடுக்கிறவரே சில சமயங்களில் பலவீனமாயிருந்தார் என்றால் அவருக்குள் இருக்கும் நாமும் சில சமயங்களில் பலவீனராய் இருக்கிறோம். இந்த பலவீனம் தோற்று போவதற்கு அல்ல, ஜெவி ஜெவி ஜெயிப்பதற்கு. இதுதான் அந்த மேற்கண்ட வசனம் சொல்லுகிறது. யோவான் பதினெட்டாம் அதிகாரத்தில் இயேசுவை பிடித்து கைது செய்து கட்டினார்கள். பேதுரு பட்டயத்தை உருவி பிரதான ஆசானுடைய வேலைக்காரனுடைய வலது காதர வெட்டினான். பேதுரு தம் வைராக்கியத்தையும் பலத்தையும் காட்டினான். இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தின் உரையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனா என்றார். இது பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் பலத்தோடு இருந்தாலும் சில சமயங்களில் பலவீனரைப் போல நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதாவது சகித்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டுமானால் பலவீனரைப் போல வாய் திறவாமலும் புரியாதவர்களைப் போல பேசாமலும் இருக்க வேண்டும் என்ற நியதி இருந்தால் நாம் அப்படித்தான் இருக்க வேண்டும். இதுதான் தேவ ஞானம். பலத்தை காட்ட வேண்டிய சமயத்தில் பலத்தையும் வைராக்கியத்தை காட்ட வேண்டிய சமயத்தில் வைராக்கியத்தையும் காட்டுதல் ஞானம். நாம் ஒன்றும் நலமொன்றும் புலமொன்றும் பேசாமல் இருக்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் அப்படித்தான் இருக்க வேண்டும்.
இயேசு தனது பலத்தை உள்ளடக்கி பலவீனரை போல சில சமயங்களில் செயல்பட்டார். பிதாவின் சித்தம் நிறைவேற. நீ பிசாசு பிடித்தவன் என்றார்கள். அவரை தூண்டி விட்டார்கள். அவர் ஏதும் பேசவில்லை. விளக்கம் கொடுத்துவிட்டு விலகி கொண்டார். ஒரு உதாரணம் சொல்கிறேன். வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு மேலான அதிகாரம் கொண்டவர் சரியாக உங்களை புரிந்து கொள்ளாமல், சூழ்நிலையை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் உங்களை லெஃப்ட் அண்ட் ரைட் வச்சு வாங்குகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த இடத்தில் உங்களால் ஆர்கியூ பண்ண முடியும், எதிர்த்து நிற்க முடியும், உங்களிடம் பாயிண்ட் இருக்கிறது. ஆனால் நீங்களோ பலவீனரை போல, அறியாதவனைப் போல, அதற்கு நீங்கள் தான் பொறுப்பாளி போல அமைதியாக சாந்தமாக நிற்பீர்கள் என்றால், ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், எல்லோரும் உங்களை வாயில்லா பூச்சி, ஞானம் இல்லை, தைரியம் இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை. அந்த நேரத்தில் ஒன்றும் பேசாமல் அமைதி காத்து கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் செய்யாத குற்றத்தை ஏற்றுக்கொள்வதா என்றால் இல்லை இல்லை. அந்த நேரத்தில் ஒன்றும் செல்லுபடியாகாது. கொஞ்ச நேரம் அல்லது சில நாட்கள் கழித்து விவரம் தெரிந்தபின் தெரிய வைப்பார் இயேசு. அந்த அதிகாரி உங்கள் முன் குறுகி நிற்பார். இப்போது அந்த பலவீனம் உங்களுக்கு வெற்றியை தந்தது. இதுதான் நான் கிறிஸ்துவுக்குள் பலவீனராயிருப்பது. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவரது வார்த்தையை நிறைவேற்ற வேண்டுமானால், சித்தத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் இப்படிப்பட்ட வாய்ப்புகள், சவால்கள் உண்டு. இவைகள் நம்மை உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். நமக்காக கர்த்தர் பேச வழக்காட ஒரு சந்தர்ப்பத்தை நாம் கொடுத்துள்ளோம். இயேசு சிலுவையில் அறிய அறையப்பட்டிருந்த போது எத்தனை ஏளனமான பேச்சு, நீ தேவகுமாரனாய் இருந்தால் இறங்கி வா என்று சவால் விட்டார்கள். பலவீனரை போல தொங்கினார் பிதாவின் சித்தம் செய்ய. குடும்பத்திலும் சரி, உறவுகளிலும் சரி, நண்பர் நண்பர்கள் வட்டாரத்திலும் சரி, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள் என்பதை காட்ட சந்தர்ப்பங்கள் வரும்போது ஆர்கியூ பண்ண தெரியும், ஆர்கியூ பண்ண வேண்டாம். பேச தெரியும், பேச வேண்டாம். இந்த பலவீனத்திற்கு பெயர் சாந்தம், பொறுமை, ஹம்பிள்னஸ். விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதே இல்லை. இயேசு வெற்றி அடைந்தது போல நீங்களும் வெற்றி அடைவீர்கள். யோசேப்பு செய்யாத குற்றம் ஜெயிலில் அடைத்தார்கள். பலவீனனை போல அவன் செய்ததை போல சிறையில் இருந்தான். ஏதும் பேசவில்லை. மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு வந்தான் சிறையில். கர்த்தர் விட்டு விட்டாரா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருப்பதை இந்த பலவீனத்தால் காட்டும் போது இயேசு தன் அதிகாரத்தை, பலத்தை உங்களிலும் உங்கள் மூலமாய் காட்டி நிரூபித்து இவன் இவன் என் பிள்ளை என்பதை உலகிற்கு காட்டுவார். இது நிச்சயம். ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் பலவீனராயிருந்து உமது சித்தத்தை நிறைவேற்றி உம்மை மகிமைப்படுத்த அந்த தருணங்களை பயன்படுத்திக் கொள்கிறோம். இதன் மூலமாய் உமது வல்லமை, உண்மை, கிருபை எங்களில் எங்கள் மூலமாய் வெளிப்படட்டும் சுவாமி. இதுவே எங்கள் பலன். நீர் கட்டாயம் செய்வீர். நீர் உண்மையுள்ள தேவன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.